எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அரோகரா. தமிழ்க் கடவுளாம் முருகப்பெருமான் பார்க்கும் திசையெங்கும் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான். அவன் அருள் பெற வேல் வழிபாட்டை செய்யுங்கள் என்று ஞானிகள் சொல்வார்கள். அதற்கொரு கதையுண்டு. முருகனை மனதிலே நிறுத்தி வழிபடும் பக்தர்கள் பாத யாத்திரிகளாக செல்லும் பொழுது, அவனை தரிசிக்க ஆசைப்படும் பொழுது வேலை உருவமாக்கி அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபடுவார்களா. அவ்வாறு உருவானதே வேல் வழிபாடு என்று சொல்வார்கள். அதனோடு கூடிய கதிர்காம யாத்திரை என்றும் சிறந்ததே. ஆடி ஆவணியில் இந்த கதிர்காம யாத்திரை உலகெங்கும் பிரசித்தி பெற்றதாக காணப்படும். உலக மக்கள் மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்களும் தங்களுடைய ஊரிலிருந்து கதிர்காமத்திற்கு காவடி, கரகம் போன்றவற்றை எடுத்து பாத யாத்திரிகளாக செல்வார்கள். இப்படி செல்லும் பொழுது முன்னொரு காலத்தில் வெவ்வேறுபட்ட தடைகள் காரணமாக தெற்கில் இருக்கக்கூடிய பாத யாத்திரிகளால் கதிர்காமத்திற்கு சென்று கந்தனை வழிபட முடியவில்லை. எனவே வேலாயுதனான அவனை வேல் வடிவத்தில் சித்தரித்து உள் பிரதேசத்திற்குள்ளேயே வலம் வரச் செய்து பக்தர்களை அருளாசி பெறச் செய்தார்களா. அதுவே பிற்காலத்தில் ஆடிவேல் பவனியாக மாறியது. இந்த பவனி இன்றைய தினமும் வெகு விமர்சையாக கோலாகலமாக இடம்பெற்றிருக்கிறது. சம்மாங்கோடு ஸ்ரீ கதிர்வேலாயுத ஆலயத்திலிருந்து ஆடிவேல் பவனி ஆரம்பமாகி ஜனாதிபதி செயலகம் வந்தடைந்து அதன் பின் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் சென்று அலரி மாளிகையையும் அடைந்து பின்பு உபய கதிர்காமம் என்று சொல்லப்படும் பம்பலப்பிட்டிய புதிய கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தை வந்தடைந்திருக்கிறது. பாரபட்சம் பார்க்காமல் பாத யாத்திரிகளாக வர விரும்புபவர்களை தானே தேடி வந்து அருள் கொடுத்திருக்கிறான் வேலாயுதமாகிய வடிவன் அழகன் தமிழ்க்கடவுள் முருகன். தரிசிப்போம், தரிசனம் பெறுவோம்.